ஆரியம்பாக்கம் கிராமத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக மேற்கு ஒன்றியம் சார்பில் தேசிய நெசவாளர் தினம் முன்னிட்டு வயது முதிர்ந்த முப்பது மகளிருக்கு கைத்தறி புடவை மற்றும் தேசிய கொடி வழங்கி விமர்சையாக கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய நெசவாளர் தினம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட ஆரியம்பாக்கம் கிராமத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் வயது முதிர்ந்த முப்பது மகளிருக்கு கைத்தறி புடவை மற்றும் தேசிய கொடி வழங்கப்பட்டது. ஒன்றிய தலைவர் காரை ஜே பூபதி அவர்கள் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய பார்வையாளர் கூரம் விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணைத் தலைவர் கே எஸ் பாபு, மாநில செயலாளர் பிரமிளா சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்வில் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர்கள் வாசன் ருத்ரகுமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஓம்சக்தி பெருமாள், மாவட்ட துணைத் தலைவர் ஜம்போடை சங்கர், ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் கமலக்கண்ணன், பட்டியல் அணி மாவட்ட தலைவர் சிலம்பரசன், மகளிர் அணி மாவட்ட தலைவர் ரங்கநாயகி, மகளிர் அணி மாவட்ட துணைத் தலைவர் கோட்டீஸ்வரி, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர் ரமேஷ் பாபு, அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடேசன், விவசாய அணி மாவட்ட துணைத் தலைவர் சக்திவேல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பரமசிவம், ஓபிசி அணி ஒன்றிய தலைவர் வீரமணி, கிளை நிர்வாகிகள் ஞானசேகரன், கண்ணதாசன், முருகானந்தம், சுப்பிரமணியம், சங்கர், வேலாயுதம், நவநீதம், சந்தானம் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.